அம்பானிக்காவோ நடத்துகிற ஆட்சி அதனால அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு பத்து நாள்ல இன் டே பன்னாட்டு விமான நிலையம் பத்தே பத்து நாளில உருவாக்கி காட்டி பெரிய சாதனை செஞ்சிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஆட்சி தான் மோடியோட ஆட்சி பணக்க உங்களுக்காக நாடாளுமன்றத்திலே வாதாடக் கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய வேட்பாளர் நம்முடைய ஜோதிமணி அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக இந்திய நாட்டு உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்தில் பேசி போராடி பலமுறை சஸ்பெண்ட் ஆகி இருக்கக்கூடிய வேட்பாளர் அங்க அப்படிதான் எது

உடல்நிலை சரியில்லாத செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பெயில் மறுக்கப்படுகிறது விட்டுருவாங்க தேர்தல் பயம் இல்லையா அப்படியாவது அவர் உள்ள இருக்கும் போதே ஒரு ஒருத்தர் நிக்க மாட்டேன்னு கரூர்ல நின்று வந்து இங்க இருந்து பெட்டியோட போய் அதனால அங்க ஓடி போய் இப்ப நீங்க என்ன பண்ணாலும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்ளிட்ட அந்த நாற்பது தொகுதியிலும் ஒரு இடம் உங்களுக்கு கிடைக்க போறது இல்லை தினம் போய் அவர்களை சொல்லக்கூடிய பொய்யை யாரும் எண்ண முடியாது அதுதான் அவர் படித்த படிப்பு அதுக்கு தனியா ஏதாவது டியூஷன் எடுத்து படிச்சாரான்னு தெரியல தினம் எதை கேட்டாலும் பொய் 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 அது அது மட்டும் இல்லை எனக்கு எல்லாம் தெரிஞ்சவர் இருபதாயிரம் புத்தகம் படிச்சிருக்காராம் ஒரு அஞ்சு வயசுல இருந்து பிள்ளைங்க படிக்க ஆரம்பிக்குமா புத்தகம்

இப்ப என்ன கேஸ் சிலிண்டர் வேற அத்தனை குழப்பத்தோட கொண்டு வந்து சாதாரண வியாபாரம் சின்ன கடை வச்சிருக்கவங்களுக்கு ஜிஎஸ்டி அது சரியா ஃபார்ம் பண்ண தெரியல ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு ஃபைன் அதே போல சிறு குறு தொழில் செய்யக்கூடிய சின்ன சின்ன தொழிற்சாலைகள் செய்ய வச்சிருக்கவங்களுக்கு ஃபைன் அவங்களை போட்டு சித்திரவதை செய்கிறது அது மட்டும் இல்லாம

ஆட்சி யாருக்காக நடக்கிற ஆட்சி ஒன்றிய பிஜேபி ஆட்சி அதானிக்காக நடத்துற ஆட்சி அதனால அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு நாள்ல பன்னாட்டு விமான நிலையம் பத்தே பத்து நாள்ல உருவாக்கி காட்டி பெரிய சாதனை செஞ்சிருக்கக்கூடிய ஆட்சிதான் மோடியோட ஆட்சி பணக்காரர்களுக்கான ஆட்சி இங்க படிக்கிற பிள்ளைங்க படிச்சுட்டு வேலை இல்லாம கஷ்டப்படுது கல்வி கடனை ரத்து செஞ்சு தாங்கன்னா செய்ய மாட்டேன்ட்டாங்க விவசாயிகளுக்கு அடிப்படை ஆதார விலை கொடுங்கன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க தரல விவசாய கடனை ரத்து செய்யுங்க தலைவர் கலைஞர் ரத்து செய்தது போல ரத்து செய்யுங்கள் காங்கிரஸ் ஆட்சி ரத்து செய்தது போல செய்தார்கள் செய்யறதில்லை ஆனா கிட்டத்தட்ட இந்த ஆட்சியிலே அறுபத்தி எட்டு ஆயிரத்தி அறுநூத்தி ஏழு கோடி கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கு யாருக்கு கார்பரேட் நிறுவனங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாருங்க அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாம அவங்களுக்கு கார்பரேட் பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு அறுபத்தி எட்டு அறுநூத்தி ஏழு கோடி ஆனா நூறு நாள் வேலைக்கு வர ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம்பளம் போன்றது நம்முடைய வேட்பாளர் ஜோதிமணி அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்